கணேசாய நமக. முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு சுவாரஸ்யமான பதிவு. மனித உடலில் அமைந்துள்ள 7 சக்கரங்களை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். மனிதனின் சக்தி நிலை பற்றி பேசும் பொழுது 7 சக்கரங்கள் குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவை மனிதனின் உடலில் காணப்படுபவை அல்ல, சூட்சும சரீரத்தில் உள்ளவை. மனித உடலில் நூற்றுக்கணக்கான சக்கரங்கள் உள்ளன. ஆனால் நாடிகள் சந்திக்கும் மையங்களாக 7 சக்கரங்கள் உள்ளன. அவைதான் மனிதனின் சக்தி நிலைக்கான ஊற்றுக்கண்கள். 7 சக்கரங்கள் மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, சரசராமம் ஆகிய சக்கரங்களே அவை. மூலாதாரம் உடலில் அடிப்படையான சக்கரம் இது. ஆசன வாயுக்கும் பிறப்புறுப்புக்கும் இடையே இருக்கிறது இந்த சக்கரம். தூண்டப்பட்டிருந்தால் உணவு, உறக்கம் ஆகியவற்றிலே அதிக நாட்டம் இருக்கும். சுவாதிஷ்டானம் பிறப்புறுப்புக்கு சற்று மேலே இருப்பது உலகின் பொருள் தன்மை சார்ந்த நுகர்ச்சிகளில் இருக்கிற ஈடுபாட்டுக்கு காரணமானது. மணிப்பூரகம் தொப்புளுக்கு சற்று கீழே இருப்பது உடலின் உறுதி மற்றும் நல மேம்பாட்டுக்கானது. இந்த சக்கரம் தூண்டப்பட்டவர்கள் கடும் உழைப்பாளிகளாக, எறும்பை போல் சுறுசுறுப்பானவர்களாக இருப்பார்கள். அநாகதம் விலா எலும்புகள் ஒன்று சேரும் இடத்துக்கு சற்றே கீழே இருக்கிறது. இந்த சக்கரத்துக்கென்று சில முக்கியத்துவங்கள் உண்டு. படைப்பாற்றல், அன்பு போன்றவற்றின் ஆதார சக்கரம் இது. முந்தைய 3 சக்கரங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் ஆகியவை உலகியல் இன்பங்களுக்கும் வாழ்க்கைக்கும் உரியவை. அநாகதத்தை அடுத்து வருகிற விசுத்தி, ஆக்னை, சரசராமம் ஆகியவை அருள்நிலை, ஆன்மீக வளர்ச்சி போன்றவற்றுக்கு உரியவை. இந்த இருவேறு நிலைகளுக்கும் மத்தியில் ஒரு சமநிலையான தன்மை அநாகத்துக்கு உண்டு. ரெண்டு இயல்புகளும் கலந்ததாக இது அமைந்துள்ளது. அதனால்தான் மேல் நோக்கிய ஒரு முக்கோணமும் கீழ் நோக்கிய ஒரு முக்கோணமும் பின்னி பிணைந்து ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கும் தோற்றமே அநாகத வடிவம். மேல் நோக்கிய முக்கோணம் அருளியல் வாழ்வுக்கும் கீழ்நோக்கிய முக்கோணம் உலகியல் வாழ்வுக்கும் அடையாளம். ஸ்ரீ சக்கரம் போன்ற எந்திரங்கள் முக்கோணங்கள் நிரம்பியதாய் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அவை அநாகத்திலிருந்து உருவானவைதான். விசுத்தி தொண்டைக்குழியில் அமைந்துள்ளது. இது தீயவற்றை வடிகட்டும் ஆற்றல். சிவபெருமானுக்கு விசுகண்டன், நீலகண்டன் என்ற பெயர்கள் உண்டு. இதன் பொருள் விஷத்தை வெளியே நிறுத்தியவர் என்பது. விசுத்தி சக்கரம் தூண்டப்பட்டிருந்தால் விஷத்தன்மை உடலுக்குள் நுழையாமல் தடுக்க முடியும். விஷம் என்றால் உணவு மட்டுமல்ல, தீய உணர்வுகள், எண்ணங்கள், சக்திகள் என்று விஷத்தன்மை கொண்டவற்றிலிருந்து விடுபட முடியும்.
ஆக்னா புருவ மத்தியில் உள்ளது. இது ஞானம், தெளிவு போன்றவற்றுக்கான சக்கரம். விசுத்தியை பொறுத்தவரை அந்த சக்கரம் தூண்டப்பட்டால் ஆற்றலோடு திகழ முடியுமே தவிர சமுதாயத்தில் நிறைய எதிர்ப்புகள் இருக்கும். சமூக வாழ்க்கையோடு உடன்பட இயலாது. மக்களிடமிருந்து விலகி வாழ்கிற நிலையிலே இருப்பார்கள். ஆனால் ஆக்ஞா முழுவதுமாக தூண்டப்பட்டவர்கள் சமூகத்தில் அங்கீகாரத்தை பெற்ற ஞானவான்களாக திகழ்வார்கள். சரசராம் உச்சந்தலையில் பிறந்த குழந்தைக்கு மட்டும் தலையில் மென்மையாக இருக்கும் இடத்தில் இருக்கிறது இந்த சக்கரம். பரவச நிலையை தரத்தக்கது. எப்போதும் ஒரு விதமான பரவச நிலையிலேயே இருக்கிற தன்மை சரசரஹாரா முழுமையாக தூண்டப்பட்டவர்களுக்கு உரியது. இந்த 7 சக்கரங்களும் வாழ்வில் 7 விதமான தீவிர தன்மைகளை பெரும்பான்மையான மக்கள் மூலாதாரத்துக்கும் மணிப்பூரகத்துக்கும் நடுவில் சக்தி நிலை தூண்டப்பட்டு வாழ்ந்து முடிக்கிறார்கள். சிலருக்கு மட்டுமே அநாகதம் வரையில் அந்த ஆற்றல் தூண்டப்படுகிறது. வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விதமாய் சக்தி நிலை உயரும். ஆக்னாவிலிருந்து சரசரஹாரா நோக்கி சக்தி நகர்வதற்கென்று பாதை எதுவும் இல்லை. ஒரு மையத்திலிருந்து மறு மையத்துக்கு குதிக்கிற சூழ்நிலைதான் அங்கே. அதற்கு தான் ஒரு குருவின் பூர்ணமான அருளும் துணையும் தேவைப்படுகிறது. அதற்கு அளப்பரிய நம்பிக்கை வேண்டும். பல்வேறு பிறவிகளுக்கு பிறகும் நம்பிக்கை வைக்காததாலேயே இந்த வாய்ப்பை பலரும் இழக்கின்றனர். ஆக்னாவை தொட்டவர்கள் அந்த எல்லையிலே நின்று விடுகின்றனர். அடுத்த சக்கரம் நோக்கி தாண்டி செல்வதற்கு மிகுந்த நம்பிக்கையும் மனித உடலில் அமைந்துள்ள 7 சக்கரங்கள் பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகளும் தெரிய வேண்டும்.